Karthigai Deepam serial இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கார்த்திக்கோட மாமா கார்த்திக்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு. பெத்தவங்க உயிரோட இருக்கும்போதே இத்தனை வருஷமா நான் அவங்கள பார்க்காம பேசாம இருந்திருக்கேன். அது அவங்கள பறிகொடுத்ததுக்கு சமந்தானே. என்ன மாதிரி ஒரு பாவி யார் இருப்பா? கடைசி காலத்துல அவங்க கூட இருந்து அவங்கள பார்த்துக்க முடியாம போயிடுச்சே, எங்க கடைசி வரைக்கும் அவங்கள என்னால பார்க்க முடியாம போயிடுமோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண, அப்ப கார்த்திக் வந்துட்டு, மாமா நீங்க எப்படியெல்லாம் பயப்படாதீங்க, நீங்க முதல்ல அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிங்க, உங்க அம்மா அப்பாவை நீங்க பார்க்க முயற்சி பண்ணுங்க, அவங்கள போய் பார்த்து பேசுங்க, எப்படி இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னா சேர்க்கறதுன்னு யோசிங்க, நீங்க தான் இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு அவர் வந்துட்டு, என்னோட அம்மாவை பார்க்கலான்னு நினைச்சேன், கோவிலுக்கு வந்திருந்தா நான் என்னோட அம்மாவை பார்த்துருப்பேன், ஆனா அதுக்கும் இவ வழி இல்லாம பண்ணிட்டா, என்னதான் கோவிலுக்கே வர வேண்டான்னு சொல்லிட்டாலே நான் அதை மீறி என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு ஃபீல் பண்றாரு. அதுக்கு கார்த்திக் வந்துட்டு, சரி கவலைப்படாதீங்க, அதான் உங்க தங்கச்சி பையன் வந்திருக்கான்ல, அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான், எல்லாத்தையும் அவன் சரி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்ல, தம்பி அவன் பண்ணுவானா, அவனால முடியுமா, அவனை பார்த்தா கண்டிப்பா சாமுண்டீஸ்வரி சும்மா விட மாட்டான், அவனை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கா, அவன் இங்க வர வேண்டாம்ப்பா, அவனை பார்த்தா நீ அப்படியே ஊருக்கு போயிட சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கார்த்திக், ஏன் அப்படியெல்லாம் சொல்றீங்க, உங்க தங்கச்சி பையன் அவன் வந்து ரொம்ப திறமையானவன், கண்டிப்பா இவங்கள மாதிரி பத்து பேர் வந்தா கூட சமாளிப்பான், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்க வேணா பாருங்க, எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி ரெண்டு குடும்பத்தையும் அவன் ஒன்னா சேர்க்க தான் போறான் அப்படின்னு சொல்ல, நிஜமாவாப்பா சொல்ற, அப்படி நடந்தா சந்தோஷம்தான். ஆமா என் தம்பி பையன் தங்கச்சி பையனை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்க, நான் தானே போட்டோவே எடுத்துட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என் தங்கச்சி பையனை பார்க்கணும் போல இருக்குப்பா அப்படின்னு சொன்னதுமே, அதான் பார்த்துட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன தம்பி சொல்ற, பார்த்துட்டு இருக்கனா அப்படின்னு கேட்க, இல்ல போட்டோல காமிச்சனே அதை தான் சொல்றேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா கார்த்திகா இதெல்லாம் நினச்சிக்கிட்டு சாப்பிடாம உட்காந்துட்டு இருப்பாங்க. ரேவதி அங்க வராங்க. கார்த்திக்காக சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எங்க ஃபேமிலியில ஒருத்தர் சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது, சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்க, இப்ப வந்தவன் நானு, நான் வந்து கொஞ்ச நாள் கூட ஆகல, ஏன் மேலேயே இவ்வளோ அக்கறை எடுத்து பாத்துக்கிறீங்க, ஆனா உங்களோட தாத்தா பாட்டி அங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பெத்த புள்ளைய பார்க்க முடியாம அவங்க எவ்வளோ வந்து வேதனைப்படுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? கோவில உங்க பாட்டி எவ்வளோ அவமானப்பட்டு நின்னாங்கன்னு தெரியுமா? உங்க அம்மா கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம உங்களுக்கு கொல்லி போடுறதுக்கு கூட உங்க புள்ள வரமாட்டாருன்னு சொல்றாங்க.
என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க முப்பது வருஷம் தண்டனையை அனுபவிச்சுட்டாங்க, இன்னமும் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பெத்தவங்களை பிள்ளைங்க கிட்ட இருந்து பிரிக்கிறது எவ்வளோ பெரிய பாவம். உங்க அம்மாவே வந்து ஒரு கொலை பண்ணிட்டு நாலஞ்சு வருஷத்துல வெளியில வரலையா? அவங்களுக்கே வந்து மன்னிப்பு கிடைச்சிருக்குன்னா இவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கணும்ல, ஏன் இப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பேச, அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்திக்கை கம்பல் பண்ணி சாப்பிட சொல்லி சொல்றாங்க. கார்த்திக் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போது புறையேறுது. அப்போ ரேவதி, உங்க அம்மா தான் உன்னை நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அம்மா மேல அவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்க, ஆமா அம்மானா எல்லாருமே பாசமா தான் இருப்பாங்க, எங்க அம்மா விட்டு நான் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது, இவ்வளோ நாள்லாம் இருந்ததே கிடையாது, இதான் முதல் முறை இந்த வேலைக்கு சேரணும் தான் இப்படி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்போ ரேவதி வந்து சொல்றாங்க, பேசாம ஒன்று பண்ணு, உங்க அம்மாவை இங்க கூட்டிட்டு வந்து சமையல் வேலைக்கு சேர்த்து விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது சமையல் வேலையா? எங்க அம்மா எவ்வளோ பெரிய ஆளு, சமையல் வேலையில சேர்க்கணுமா அப்படின்னு மனசுலேயே வந்து கார்த்திக் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. என்ன அமைதியா இருக்க, நல்ல சம்பளம் போட்டு கொடுக்க சொல்றேன், சமையல் வேலையில சேர்த்து விட்டுரு அப்படின்னு வந்து கார்த்திக் கிட்ட வந்து சொல்றாங்க. கார்த்திக் வந்து அதெல்லாம் வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு தட்டை கொடுத்து அங்கிருந்து அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா துர்கா கார்த்திக்காக வந்து ஆம்லேட்லாம் போட்டு எடுத்துட்டு வராங்க. கார்த்திகை சாப்பிட சொல்லி சொல்றாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு இப்பதான் எனக்கு ரேவதி கொடுத்தா வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு துர்கா வந்துட்டு அவ சாதாரண சாப்பாடு தான் கொடுத்தா, நான் ஆம்லேட்டோட கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கை கம்பல் பண்ணி சாப்பிட சொல்ல, கார்த்திக்கும் வேற வழி இல்லாம அதையும் சாப்பிடுறாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, மறுநாள் காலையில சாமுண்டீஸ்வரி ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா அங்க வந்து கேட்குறாங்க, என்னக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்க, இல்ல என்னன்னே தெரியல, காளி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே எனக்கு ஒரு மாதிரி மனசே சரியில்லை அப்படின்னு சொல்ல, அப்போ வந்து கார்த்திக் வந்து சொல்றாரு, உங்களுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, ஆமாமா எங்க அப்பா உங்களை விட்டு போயிடுவாரோ அப்படின்னு உங்களுக்கு பயம் வந்துருச்சு போல அப்படின்னு ரேவதி துர்கா அப்படின்னு எல்லாரும் சொல்ல, சேச்சே அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் வந்துட்டு அதெல்லாம் இல்லை மேடம், உங்களுக்கு என்ன பயம்னா இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க தோத்துருவீங்களோ அப்படின்னு நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா அவர் சொன்ன மாதிரி அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளை சொன்னதுமே வந்துட்டு அவங்களுக்கு கோவம் வந்துடும். பக்கத்துல இருந்த ஃப்ளவர் வேஸை தூக்கி அடிக்கிறாங்க. கரெக்டா ஒரு முகத்துல படம் வரும்போது கார்த்திக் டக்குன்னு பிடிச்சிருவாங்க. என்ன மேடம் இது, உங்க வீட்டோட மாப்பிள்ளைன்னு கூட பார்க்காம இப்படி தூக்கி அடிக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப கோவமா கார்த்திக் வந்து கேட்குறாங்க. ஏய் இங்க பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ எதுக்காக தேவையில்லாம எங்க வீட்டு விஷயத்துல மூக்கு நுழைக்கிற, உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், ரொம்ப ஓவரா பேசுற, நீ எதுக்காக பேசுற அப்படின்னு கேட்க, இங்க பாருங்க நான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அம்மாவுக்கு தான் கோவம் வரும்ல, நீங்கள் எதுக்காக இதெல்லாம் பேசுறீங்க, ஏன் அவங்கள வந்து கோவப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதுக்காகலாம் நான் வேலைக்கு சேரல, நான் இங்கே வந்து என்னோட வேலையை பார்க்கறதுக்காக தான் சே சேர்ந்தேன், எனக்கு எது நியாயப்பட்டதோ அதை நான் பேசுகிறேன் அப்படின்னு கார்த்திக் வந்து பயமே இல்லாமல் பேசுகிறாரு. சரின்னு சந்திராவும் என்ன பண்ணுறாங்கன்னா, அக்கா நீ தான் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறல்ல, நான் வந்து ஒரு காளி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீ அந்த பூஜையை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு பூஜையில் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு காளி பூஜை பண்ணுறதுக்காக சாமுண்டீஸ்வரி உள்ளே போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது அவங்க ரொம்ப சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற சமயத்தில் சந்திரா உள்ளே போயிட்டு அவங்களோட புடவையோட முந்தானியை எடுத்து அந்த குத்து விளக்குல வந்து நெருப்பை பற்ற வச்சுட்டு அப்படியே அங்கே வச்சுட்டு வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த எரியிற அந்த ஸ்மெல்லை வச்சு திரும்பி பார்க்குறாங்க. அப்போ பயங்கரமாக வந்து கத்துறாங்க. புடவையில தீ பிடிச்சதுமே பயங்கரமாக கத்த அவர் ஓடி வந்து கார்த்திகோட மாமா ஓடி வந்து அந்த தீயை வந்து அணைக்கிறாரு. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.